Vallal media நேயர்களுக்கு வணக்கம். Salem R R biryani நான் சாப்பிட்ருக்கேன், நீங்களும் சாப்பிட்ருக்கலாம். நல்ல பிரியாணியா இல்லையான்னு ரிவ்யூலாம் கொடுக்கறதுக்கு வரல. ஆனால் இன்னைக்கு வந்து இந்த சேலம் பிரியாணியோட அந்த ஆர்ஆர் பிரியாணியோட ஓனர் எந்த மீட்டிங் தெரியல, அந்த கிளிப்பு மட்டும் தான் பார்த்தேன் பாரி. ஆனால் அவர் பேசின ஃபுல்லாக வந்து அந்த நியூஸ் சேனலில் போட்டிருந்தாங்க. அதில் அவர் என்ன சொல்றாரு, மறைச்சு மறைச்சு வைக்க தான் வந்து பிரச்சனை நடக்கும், அதை வந்து ஓப்பனாக வந்து விட்டுட்டா வந்து பிரச்சனைகள் புரியும். நான் கூட வந்து பிரியாணி கடையில வந்து பிரியாணி மறைச்சு வச்சாதான் வந்து அது வந்து ஒரு ஆஹ் அதனால அப்படியே ஓப்பனா வச்சு விற்க போறாங்க.
தம் போடுறதுனாலதான்
அந்த மாதிரி பார்த்தா வந்து டக்குன்னு என்ன சொல்றாரு, செக்ஸ் ட்ரேடு, அதாவது ப்ராஸ்டிடியூஷனை வந்து லீகல் ஆக்கணும். பாருங்க, எதேதோ ஊர்ல நார்த்லாம் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்க பண்ணா வந்து எவ்வளவு பிரச்சனையும், எவ்வளவு பேர் இங்க இருந்து தாய்லாந்துக்கு போறான், அதனால வணிகமும் அங்க வந்து போகுது, அந்த வியாபாரம்லாம் இங்க வரணும். பிரியாணி கடையை விட்டுட்டு ஏதாவது எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆரம்பிக்கிறதுக்காக ஒரு ஆண்டர்பிரினர்ஷிப்பை யோசிக்கிறாரா அப்படின்னு எனக்கு சந்தேகமே வந்துச்சு பாரி.
அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத நம்ம போட சொல்லுவோம், அதை பாத்துருங்க.
ம் அது இப்போ வீடியோ போட்டுடலாமா? ஆமா,
பார்த்தோன்னா ஏன்னா இல்லைன்னா நம்ம ஏதாவது பேசிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு போயிடுறீங்க.
ரைட்டு.
அதனால அங்க பேசுனதுக்கு தான் நம்ம பதில் கொடுக்குறோம். நம்மளாம் யூகிச்சுலாம் எதுவும் பேசல. ஸோ அதை பாத்துருங்க.
பாலியல் பிரச்சனைக்கு முதல் காரணமே திரைமறைவு வாழ்க்கை தான். ஓப்பனான கல்வி இருக்கணும். இங்க எல்லாமே மறைமுக வாழ்க்கை. எல்லாம் ஓகே பேசுவான். அங்கிருந்து தாய்லாந்து போயிட்டு இருக்கிறான். இந்திய பணம் மூவாயிரம் கோடி ரூபாய் ஆண்டுக்கு தாய்லாந்துக்கு போயிட்டு இருக்குது. அதுக்கான பேசினா பாலியல் பேசிட்டான்னு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி வசதிகள் இல்லைங்க. என்னை பொறுத்தவரை எல்லாமே ஒரு ஓப்பனா எதுவுமே கிடையாது. காரணம் என்ன நான் சொல்லுவேன், இங்க விபச்சார வழக்குன்னு ஒண்ணு இருக்கக்கூடாது. இருக்கிற கிட்ட இருக்கிற போற உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை வச்சு ஒரு வழக்கு போறது. இது எப்படி இருக்குன்னா, அந்தாண்ட சாராயத்தை குடிச்சிருந்தா வாய் ஊதுன்னு சொல்ற மாதிரி. இதே டெல்லியில இருக்கு. ஏன்னா பஜார்ல மூணு கிலோமீட்டருக்கு அரசு திறந்து விட்டுருக்குது. புதுடெல்லியில போய் பாருங்க என்ன நடக்குதுன்னு. நீங்க பாம்பேல போய் பாருங்க எஸ்டேட் ஏரியாவை. எந்த தாகம் இருக்குதோ அந்த தாகத்தை தணித்தா குற்றங்கள் குறையும். இவ்வளவுதான் நான் சொல்ல முடியும் ஒரு தொழிலதிபரா.
ஸோ இப்போ அவர் என்ன பேசியிருக்காரு, எந்த ஒரு ஆகப்பெரிய தத்துவத்தை அவர் உங்களுக்கு சொல்லி புரிய வச்சிருக்காருங்கிறது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம்
கமெண்ட்ஸ்லாம் போறதை ஒரு பக்கம் நிப்பாட்டிட்டு நம்ம சொல்றதை கேட்டுருங்க.
ம் கேளுங்க, அவர் கண்ணாடி சரியில்லை, அவர் கண்ணாடி மட்டும் கழட்டாரா சரியாயிருவாரு.
அதே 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 சமயத்துல Salem R R biryani அவர் ஒரு தமிழருங்கிறனால அவர் அவரை வந்து நாங்க போட்டு பொ பொழந்துலாம் எடுக்க போறது இல்லை.
சரி,
ஒரு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எந்த அளவுக்கு இவங்கெல்லாம் புரிதலற்று இருக்காங்கிறதா நமக்கு வருத்தமா இருக்கு. இப்ப சிம்பிள், இப்ப பிரியாணின்னு ஒரு விஷயம் ஒரு ட்ரெண்ட் ஆகுது. பிரியாணிக்கு ஒரு கடையில வந்து அந்த பிரியாணியை வந்து சாப்பிட்டு பழகுறாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணியை மட்டும் ஒருத்தர் சாப்பிட்றாரு ஃபர்ஸ்ட். அவருக்கு அந்த பிரியாணியோட சுவை பிடிச்சி போகுது. சேலம் ஆர்ஆர் பிரியாணிலேயே சாப்பிட்டுட்டு இருப்பாரு.
இல்ல
அவர் என்ன பண்ணுவார், ஒரு முறை சாப்பிடுவார் உங்க இதுல, ரெண்டு முறை சாப்பிடுவார். அதுக்கப்புறம் வேற பிரியாணி கடை இருக்கான்னு பார்ப்பாரு, அங்க போய் சாப்பிடுவார். இப்போ ஒரு இடத்த என்ன சொல்றான், அங்க பிரியாணி ஃப்ரீயா கொடுக்குறாங்க, அங்க போய் நீங்க பிரியாணி சாப்பிட்டா உங்களுக்கு செலவே கிடையாது, காசு கொடுத்து எதுக்கு இந்த பிரியாணியை வாங்கி கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னா அந்த ஃப்ரீ பிரியாணி எப்படி இருக்குன்னு போய் சாப்பிடுவார். இன்னொருத்தர் என்ன சொல்லுவாருன்னா, இதெல்லாம் வந்து முதிர்ந்த கோழிகள், சின்ன கோழி குஞ்சுல ஒருத்தர் பிரியாணி பண்றாரு, இந்த கோழி குஞ்சு பிரியாணி இன்னும் ரொம்ப சுவையா இருக்கும், அதை போய் சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. இந்த கோழி குஞ்சு பிரியாணி அப்படியா, அது வித்தியாசமா இருக்குமா? ஆமாங்க, கோழி குஞ்சு பிரியாணி வித்தியாசமா இருக்கும்.
கொடூரமானவரா இருக்கீங்களே பாரு நீங்க.
இருங்க சொல்றாங்களேங்க, அந்த சின்ன கோழி குஞ்சுங்க, அது வயசுக்கு வராத கோழி குஞ்சுங்க, அதை நீங்க சாப்பிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்றாரு.
ஆ
இந்த இது சாப்பிட்டு பழகுனவருக்கு அந்த பிரியாணியும் போய் ருசிச்சு பார்க்கணும்னு என்ன வரும். இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆமாங்க, நான் என்ன சொல்றேன், ம- நல்ல பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதே மாதிரி கோழி குஞ்சு பிரியாணி நாளைக்கு வித்துட்டா பிரச்சனை இல்லையே அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பிரியாணிக்கே ஒரு நாட்டுக்கோழி பிரியாணி தேவைப்படுது, ஒரு பிராய்லர் கோழி பிரியாணி தேவைப்படுது, ஒரு மட்டன் பிரியாணி தேவைப்படுது, ஒரு பீஃப் பிரியாணி தேவைப்படுது. அந்த பிரியாணி சாப்பிட்டு பழக்கினவன் இத்தனை வெரைட்டி தேவைப்படுது. இந்த வெரைட்டி பத்தலைங்கிறதுக்காக அவன் வெளியில போயிட்டு காடை பிரியாணி, அதுக்கப்புறம் முயல் பிரியாணின்னு இந்த மாதிரி கிடைக்காத பிரியாணி கூட தேடி தேடி சாப்பிடுறான்.
ம்
சாதாரண நாக்கு ருசி கண்டவனே ஒரு பிரியாணி கடையில சாப்பிடாம இத்தனை இடத்துல போய் பிரியாணியை மேயிறானே, காம ருசியை ஒரு இடத்துல கண்டுட்டானா எங்கெங்கெல்லாம் மேய்வாங்கிறது இந்த ஓனருக்கு தெரியாதா?
ம்
ம்,
செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் குறையுன்றாருங்க, அந்த கிரைம்ஸ் குறையுன்றாருங்க.
எப்படி குறையும்? எப்படி குறையும்? இன்னைக்கு ஒரு சின்ன குழந்தைய ரேப் பண்றான், இன்னைக்கு ஒரு மூதாட்டிய காம கூடுறன்னு இது பண்றான், ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க கிட்ட காம லீலையில ஈடுபடுறானுங்க.
பழவந்தாங்கல்ல ஒரு பெண் போலீஸை போயிட்டு அது ஸ்டேஷன்லேயே வந்து பலாத்காரம் பண்ண ட்ரை பண்ணிட்டான்.
இப்ப இந்த காம சிந்தனையை கொண்டவனுக்குலாம் இங்க என்ன ப்ராஸ்டியூஷன் வந்து இலைமறைக்காயாக இருக்கா இல்லாமையா இருக்குது தமிழ்நாட்டுல? இவர் அதுக்கும் கோச்சுக்கிறாரு.
ம்
விபச்சார வழக்கு போடுறீங்க, விபச்சார வழக்கு போடாம விட்டா தான் கேள்வி. இங்கே விபச்சாரம் நடந்துட்டு தான் இருக்கு, நமக்கு எல்லாருக்குமே தெரியுது. ரொம்ப ரொம்ப லாஜிக்கலா நைட்டு வந்து சென்னையில பைக் எடுத்துட்டு போனீங்களா இல்ல கார் எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கண்ணு முன்னாடி பார்க்க முடியும். பாலியல் ரீதியான தொழில் செய்யக்கூடியவர்கள் எத்தனையோ பேர் இங்க சமூகத்தில் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. காவல்துறையெல்லாம் கண்டும் காணாமலும் தான் இருக்கு. ஏன் அப்படின்னா, சரி ஏதாவது ஒருத்தன் காஜி பிடிச்சி சுத்துறவன் எங்கேயாவது போயிட்டு இது பண்றதுக்கு போயிட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி அவங்க கண்டுக்காம தான் விடுறாங்க.
பல இடங்கள்ல ஸ்பா சேவைகளும் இருக்கு.
ஆனா ஆனா நான் சொல்றேன், அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய்கிட்டு தன்னுடைய காம இச்சையை தீர்க்கிறவன் அவன் அவனை நம்பி ஒண்ணும் இல்லைங்க, ஒருத்தன் ஒரு ப்ராஸ்டியூட் வீட்டுக்கு போயிட்டு போயிட்டு வரான்.
ம்
அவனை நம்பி உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா Salem R R biryani அவர்களே? உங்க குடும்பத்தில் இருக்க யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு வரன் பார்க்கும் பொழுது இந்த மாதிரி அவர் தாய்லாந்துக்கு போயிட்டு போயிட்டு வருவாருங்க அடிக்கடி, இலைமறை காயா போயிட்டு வந்துட்டு இருக்காருங்க. அவர் வேற எந்த பொண்ணையும் வலுக்கட்டாயமெல்லாம் இழுத்தது இல்லைங்க.
ம்
வலுக்கட்டாயமெல்லாம் அவர் அது அது அதுல ரொம்ப ஜெம்முங்க, ஜெம் ஆஃப் ஏ பர்சனுங்க. அவர் கூட வேலை பார்க்குற எந்த ஒரு பொண்ணுகிட்டையும் தப்பாலாம் பழக மாட்டாரு. என்ன அவருக்கு ஒரு இரவு நேரத்துல துணை மட்டும் அப்பப்ப தேவைப்படும். அது தேவைப்படும் மட்டும் காசு அதிகமா இருந்துச்சா தாய்லாந்து போவாருங்க.
ம்
அது இல்லைன்னா கொஞ்சம் காசு கம்மியா இருந்துச்சுன்னா மும்பை போவாருங்க, சோனாகாட்சி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போவாருங்க.
அப்புறம் சோனாகாச்சி, கொல்கட்டா.
அது ஒரு அஜித் படத்துல கூட ஏதோ ஒரு படம் படம்ல ஒரு சீன்லாம் வரும், ஒரு இடம்லாம் அந்த மாதிரி இடத்துக்குலாம் போவாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ப்ரொஃபைல் கொடுத்தா நீங்க உங்க பொண்ணுக்கு அவரை கட்டி வைப்பீங்களா?
ஆமா.
இல்ல உங்க வீட்டு குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு அவரை கட்டி வைப்பீர்களா? என்ன நினைப்பீங்க? அப்ப அவர் கட்டி கொடுக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்னத்தை நினைச்சு நீங்க சொல்லுவீங்க? ஒரு அப்பாவா நான் கேட்கிறேன்.
என்ன நினைக்க தோணும்னா, இவன் வந்து பாலியல் ரீதியாக பெண்கள்கிட்ட பழகிட்டு இருக்கிறான், இவனை நம்பி நம்ம பிள்ளைய கட்டி கொடுத்தோம்னா நாளை பின்ன வேற ஏதாவது தப்பு பண்ணி நம்ம பெண்ணுடைய வாழ்க்கை வந்து சீரழிஞ்சு போயிடும். வேற ஏதாவது ஒரு பொண்ணை கை வச்சுட்டானோ இது பண்ணிட்டானோ அவர் ரேப் கேஸ்ல போய் மாட்டிக்கிட்டாலோ நோய்க்கு வந்துருச்சுட்டா நம் அதனால நம்ம பிள்ளையோட வாழ்க்கையை கெட்டு போயிடும்.
இல்லை நோய்க்கு அதான் எடுத்துட்டு வந்துட்டானா
அதனால அவனை நம்ம அவாய்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்களா நினைக்க மாட்டீங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன். அது நினைச்சாலும் தப்பு இல்லையே. ஆ ஆ
அப்படிதான் நினைக்க தோணும். இப்ப இந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா எப்படி இதை நீங்க லீகலைஸ் பண்ணணும்னு சொல்லுவீங்க? அப்படி லீகலைஸ் பண்ணாலும் இதுல பழக்கப்படுற ஆண் பசங்களுக்கு நீங்க உங்க வீட்டு பொண்ணுங்களை கட்டி கொடுப்பீங்களா? அப்ப அந்த பசங்களோட வாழ்க்கையும் வீணா தானே போகும். இதானே கேள்வி கேட்கிறேன். அந்த பசங்களோட வாழ்க்கையும் கல்யாணம் கிடைக்காது, கல்யாணம் காட்சி கிடைக்காது, அது விஷயம் தெரிஞ்சுன்னா எவனும் சேர்த்துக்க மாட்டான். அப்ப என்ன நோக்கம் இதுல இருக்கு? சரி, ஓகே, ஒரு தொழிலை தொடங்குங்க இல்ல ஒரு தொழிலை லீகலைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தொழிலுக்கு நம்ம வீட்டுல இருந்து பெண்களை கொடுத்து நம்ம அந்த தொழிலை வந்து ஊக்குவிக்க வேண்டாமா? இது ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஹார்ஷா பேசாதீங்க பாரு.
இல்ல இல்ல வேற நான் எப்படி சொல்ல முடியும்?
ஆ
சமூகத்துக்கு அவ்வளவு நல்ல கருத்துக்களை நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு ரோசம் வர்ற மாதிரி சில கருத்துக்களை நான் சொல்லித்தான் ஆகணும்.
ஏன் உங்களுக்கு அந்த அவர் கடை பிரியாணி பிடிக்காதா உங்களுக்கு?
அப்படிலாம் கிடையாதுங்க.
ஆ
அந்த க உங்களுக்கே தெரியும் நம்ம அந்த கடையில எத்தனை முறை சாப்பிட்டுருக்கோம்னு.
சாப்பிட அதான் நானும் சொல்ல வந்தேன்.
சோ அப்ப சாப்பிடும் போதே நான் சொல்லியிருக்கேன், இது ஒரு ஆள் தான் தமிழ் ஆளு பிரியாணி போட்டு இதா இருக்காரு, அவரை வீழ்த்துறதுக்கு என்னென்ன அரசியல் பண்றாங்கிறதெல்லாம் நம்மளே பேசியிருக்கிறோம்.
ஒரு இண்டஸ்ட்ரியில, ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்காரு.
அது உங்களுக்கு எனக்கு தனிப்பட்ட ரீதியா தெரியும். இருந்தாலும் இது ரொம்ப ஆபத்தான கருத்து. தமிழர் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இவர் பேசுற இந்த குப்பத்தனமான கருத்துலாம் நம்ம சமூகத்துக்குள்ள விட்டுட்டு இருக்க முடியாது.
நெற்றிக்கண் திருப்பினும் குற்றம் குற்றமே
அதை தான் நாங்க சொல்றோம். சொல்லுங்க, உங்க வீட்டு பெண்கள்ல உங்கள் மகளோ இல்ல உங்களுடைய மருமகளோ இல்ல உங்களுடைய தாயோ இல்ல உங்களுடைய தாரமோ யாரோ ஒருத்தர், விபச்சாரம் என்பது ரொம்ப நார்மலைஸ்டான ஒரு விஷயங்க, அது ஒரு ப்ரொஃபஷன் தாங்க. அதுலயும் நம்ம நம்ம வீட்டு பெண்கள், நானே ஒரு முன்னுதாரணமா இருந்து என்னுடைய வந்து நான் வந்து இந்த இடத்துல சேர்க்கிறேன், இந்த இதுதான் உங்களோட பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு தொழிலை தொடங்குங்களேன், நீங்களே அதுக்கு போராடுங்களேன். இப்ப உங்களுக்கு எவ்வளவு எரியுது. நான் கேட்கிறேன், ஒரு விபச்சாரத்துல ஈடுபடுற பெண்களுக்கும் கணவன் இருக்காங்க, அவங்களுக்கும் குழந்தை இருக்கு, அவங்களுக்கும் அண்ணன் இருக்கான். எத்தனையோ பெண்கள் கல்லூரியில படிக்க வரேன்னு சொல்லிட்டு ஒரு வறுமையான ஒரு பின்புலத்துல இருந்து வந்திருப்பாங்க. செலவுக்கு காசு இல்லாம அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தப்பானவர்களுடைய பழக்கத்தின் மூலமாக இந்த பாதைக்குள்ள போனவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க.
நிகழ்காலத்துல.
நம்ம வீட்டு பொண்ணுங்களை அந்த இடத்துக்கு அனுப்ப மாட்டோம்னு சொல் தெரியுது இல்ல, உங்களுக்கு அப்படியே கோவம் வருது இல்ல? எதுக்கு இந்த பாரிசாலன் இதை உட்காந்து பேசுறேன்? இந்த சிந்தனை அடுத்த வீட்டு பொண்ணுங்க மேலையும் உங்களுக்கு வரணும். இப்படி சிந்தனை அடுத்த வீட்டு பொண்ணையும் நம்ம வீட்டு பொண்ணா நினைக்கிற சிந்தனை ஒரு ஆணுக்கு வந்துருச்சுன்னா
ப்ராடர் பெர்ஸ்பெக்டிவ்
வந்துருச்சுன்னா அவன் எந்த பொண்ணையும் ரேப் பண்ண மாட்டான். புரியுதா? எனக்கு என் காமன் தான் முக்கியங்கிறதுக்காக அடுத்த வீட்டு பொண்ணை நாசம் பண்ண மாட்டான். இவ்வளவுதான் விஷயம். இதை சொல்லி கொடுக்கறத விட்டுவிட்டு, ஏய் நம்ம வீட்டு பொண்ணுக்கு இது நடந்தா என்னடா பண்றது, நம்ம வீட்டு பொண்ணா ஒருத்தன் வந்து இப்படி கை பிடிச்சி இழுத்தா என்னடா பண்றது, நம்ம வீட்டு பொண்ணை நடந்து போகும்போது ஒருத்தன் வந்து பஸ்ல போகும்போது ஒருத்தன் சொரண்டனா உரசுனா என்னடா பண்றது, இதை ஒரு ஆண் யோசிக்க ஆரம்பிச்சானாவே, இந்த சிந்தனை அவனுக்கு இருந்துச்சுனாவே அடுத்த வீட்டு பெண்களுக்கு அதை அவன் செய்ய மாட்டான். ஆனா துரதிருஷ்டவசமா பல ஆண்களுக்கு அவனை கல்யாணம் பண்ணிக்க வரவ கற்பு கரசியா இருக்கணும், கண்ணகியா இருக்கணும், இவன் பாக்குறவங்க எல்லாம் வந்து தவறா இருக்கணும்.
வரப்போறவங்க கண்ணகியா இருக்கணும், பாக்குறவங்க எல்லாரும் அவன் தான் ஆயிரணும்.
இது என்ன மாதிரியான உளவியல்? அதை யோசி. நீ இன்னைக்கு ஒரு பொண்ணை அபியூஸ் பண்றேன்னா உனக்கு வரவங்களும் அபியூஸ்டா தான் வருவாங்க. இதை யோசி. இது எல்லா ஆண்களும் யோசிக்கணும். நீ ஒரு பொண்ணை வந்து தப்பா பயன்படுத்துற, ஒரு பொண்ணுக்கு ஆபாசமா புகைப்படம் அனுப்புற அப்படின்னா உன்னுடைய தங்கச்சியோடைய போனுக்கு இன்னொருத்தன் ஆபாசமா புகைப்படம் அனுப்புவான், உன் மனைவியோட போனுக்கு ஆபாசமா இன்னொருத்தன் புகைப்படம் அனுப்புவான், நினைச்சுக்கோ. இதுதான் உண்மை. அப்ப எரியுது இல்ல, இதையும் பண்ணாது. அது அப்ப எரியுது, இது இதுதான் உளவியல். இந்த உளவியல் எதுக்கு இவ்வளவு பெரிய வணிகத்துல உயர்ந்திருக்கிறாரு? ஒரு அடிமட்டத்துல இருந்து ஒரு சாதாரண தள்ளு வண்டி கடை போட்ட நபர்.
அவரோட ஃபர்ஸ்ட் கடையில நான் சாப்பிட்டுருக்கேன்.
தெரியல.
நான் சாப்பிட்டுருக்கேன் ஃபர்ஸ்ட் கடையில. இல்ல சின்ன
இதெல்லாம் சொன்னீங்கன்னா அப்புறம் வந்து வருண் உங்களுக்கு வயசு என்னன்னு அவங்களே கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் கால்குலேட் பண்ணிட்டா அதுக்கப்புறம்
ஆ என்ன வேணா நினைச்சிட்டு எனக்கு வயசு முப்பத்தாறு ஆகுதுங்க. இல்ல தலைவா, அவர் அவர் வந்து கூப்பிட்டு ஒரு ஆண்டர்பிரனர் சொல்லிட்டு ரெண்டு வாட்டி ஒரு பேட்டிலாம் எடுத்திருக்கேன்.
உம்
அன்னைக்கு அவர் பேசின விஷயமே வேற. இன்னைக்கு ஏன் தேவையில்லாம அவர் வாயில இருந்து
சில விஷயங்கள் வந்து நமக்கு அந்த புரிதல் நல்லா தெளிவா இருந்துச்சுன்னா அந்த கருத்தெல்லாம் நீங்க பேசலாம். இன்னொரு விஷயம், அந்த புரிதல் உங்களுக்கு சரியா இருக்குதா இல்லையாங்கிறது எப்ப தெரியுமா அளவிடணும்? அந்த இடத்துல உங்களை நீங்க பொருத்தி பாருங்க. ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வரதுக்கு முன்னாடி அந்த இடத்துல உங்களை நீங்க பிளேஸ் பண்ணி பாருங்க. விபச்சாரத்தை நம்ம அங்கீகரிக்கணும்னு பேசும்பொழுது நம்ம வீட்டு பொண்ணுங்க விபச்சாரம் பண்ணா நமக்கு ஓகேவான்னு யோசிக்கணும். அப்படிலாம் பண்ணக்கூடாது, அது ரொம்ப தப்பு அப்படின்னா அடுத்த வீட்டு பொண்ணு நம்ம வீட்டு பொண்ணா யோசிக்கணும். அப்ப அடுத்த வீட்டு பொண்ணு அந்த தொழில போக கூடாது. ஏதோ துரதிருஷ்டவசமா நிறைய பெண்கள் அதுல விழுகிறாங்க. அவங்கள மீட்டெடுத்து இந்த சமூகத்துல ஒரு நல்ல வழியை காட்டி அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை மாத்தி எடுக்கிறது ஒரு நல்ல முடிவா, இல்ல அதை லீகலைஸ் பண்ணி அதன் மூலியமாவே அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
ரொம்ப அபியூஸ்குள்ளதான்
விபச்சாரத்துல ஈடுபடுற பெண்கள் அன்றாடம் அனுபவிக்கக்கூடிய பிரச்சனைகள் இதெல்லாம் என்னன்னாச்சும் உங்களுக்கு தெரியுமா?
மனசும் கெட்டு போயிரும், உடம்பு கெட்டு போயிரும், எல்லாமே போயிடும்.
சரி, தாய்லாந்துல மட்டும் தாய்லாந்துல மட்டும் என்ன எல்லாமே கரெக்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? தாய்லாந்துல எத்தனை சூசைட்ஸ் நடக்குது, எத்தனை அபியூஸ் நடக்குது, எத்தனை கொலைகள் நடக்குது தெரியுமா?
அதான் கேக்குறேன், எங்கெல்லாம் வந்து லீகலா இருக்கும்.
இன்னொன்னு, அதே தாய்லாந்துல பெடோஃபைல்ஸ் எத்தனை பேர் போயிட்டு இருக்காங்க தெரியுமா?
ஆஹ்
அதே தாய்லாந்துல குழந்தைகள் அந்த பிசினஸ்க்குள்ள தள்ளப்படுறாங்க தெரியுமா? பெடோஃபைல் லாபி இன் தாய்லாந்துன்னு சொல்லி நெட்ல தேடி பாருங்க, எத்தனை கேசஸ் ஃபைல் ஆயிருக்கு தெரியுமா? ஏதாவது தெரியுதா உங்களுக்குலாம்?
தாய்லாந்துக்கு போயிட்டு வரான், தாய்லாந்துக்கு போயிட்டு வரான்னா அவ்வளவு காஞ்சு போய் கிடக்குறான் எல்லாம். ஏன் அவ்வளவு காஞ்சு போய் கிடக்குறான்? அவ்வளவு ஆபாசம், அவ்வளவு வக்கரம் சினிமால இருந்து அவன் பார்க்கக்கூடிய அன்றாடத்திலயும் அவன் வந்துகிட்டே இருக்கு. இந்த சிந்தனைகளே இருக்கான். அப்ப என்ன ஆகுது? இந்த மாதிரி தப்பான முடிவுகள் எடுக்கிறான். சிம்பிள். ருசி கண்டுச்சுன்னா அதை தேடி அலைய தோணும். இப்ப பிரியாணியில நம்ம அதிகமா சாப்பிட்டோம்னா அது பிரியாணி ருசி நமக்கு பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
சாப்பிடுவோம்.
அடிக்கடி பிரியாணி சாப்பிடுவோம். காம ருசி பிடிச்சிருச்சுன்னா அடிக்கடி அவன் காமத்தை அனுபவிக்கிறதுக்கு தான் போவான். அவன் இந்த பக்கம் போவான், அந்த பக்கம் போவான், அப்புறம் அதுலயே நிறைய வெரைட்டிஸை நோக்கி நகருவான். அதனால சமூகம் நல்லபடியா இருக்க போறது கிடையாது. அவனை காம சிந்தனையிலிருந்து மீட்கிறதுக்கு என்ன வழி? காம சிந்தனை வராமல் அவனிடம் அந்த புரிதலை ஏற்படுத்துறதுக்கு என்ன வழி? இதுதான் சரியான தீர்வு ஒழிய, இந்த இதே கூத்து தான் மதுக்கடைக்கு பண்ணாங்க. கல்லு குடிக்கிறாங்க, அது குடிக்கிறாங்க, கட்டாச்சாரம் குடிக்கிறாங்க.
கள்ளச்சாராயம் காய்ச்சி சாவறாங்க.
அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு மதுக்கடையை திறந்துட்டோம்னா அவங்களாம் மதுக்கடையை திறந்ததுக்கு அப்புறம் குடிகாரர்கள் அதிகரிச்சாங்களா குறைஞ்சிருக்காங்களா?
ரெண்டு பசங்களை கொன்னுட்டாங்க,
மதுக்கடையினால குடிகாரர்கள் அதிகரிச்சிருக்காங்களா குறைஞ்சிருக்காங்களா?
அதிகரிச்சிருக்காங்க.
விபச்சாரத்தை லீகலைஸ் பண்றதுனால செக்ஸுவல் கிரைம்ஸ் அதிகரிக்குமா குறையுமா?
செக்ஷுவல் கிரைம்ஸ் கம்மியா இருக்கா?
சிம்பிள், அதிகரிக்கத்தான் செய்யும். ப்ராஸ்டியூஷன் லீகலைஸ்டா இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் செக்ஸுவல் கிரைம்ஸும் அதிகமாக தான் இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு மும்பை, எடுத்துக்காட்டுக்கு டெல்லி, கொல்கட்டா.
ம் கொல்கட்டா
இந்தியாவுக்குள்ளேயே உங்களுக்கு எடுத்துக்காட்டு காமிச்சாச்சு. இதுக்கு மேல என்னென்ன சொல்ல முடியும்? ஆனா தமிழ்நாட்டுல இலைமறை காயா இருக்கு, அதையே நம்ம மாத்தணும்னு நினைக்கிறோம். காவல்துறையெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்து பண்ணுங்கன்னு சொல்றோம். ஆனா இலைமறை காயா அது நடந்துகிட்டு இருக்குது.
அண்ட் டிஜிட்டல் ப்ராஸ்டியூஷன் எல்லாம் வந்துருச்சு.
டிஜிட்டல் ப்ராஸ்டியூஷன் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அதுல நம்ம வீட்டு பிள்ளைங்க மாட்டும் போது தான் உங்களுக்கு அந்த புத்தி வரும். ஆனா பாவம் மாட்டுறது ஏழை வீட்டு பிள்ளைங்க. ஏழை வீட்டு பிள்ளைங்க எவனு கூடயே படுத்து இருந்துச்சா உங்களுக்கு என்ன அந்த எண்ணம் நினப்பு? வேற என்ன? ஏழை வீட்டு பிள்ளை கற்போடு இருக்கக்கூடாது, ஏழை வீட்டு பையனுக்கு கிடைக்கக்கூடிய மனைவி கற்போடு இருக்கக்கூடாது, ஏழை வீட்டு பிள்ளைகள்லாம் வந்து உனக்கு என்ன வேணாலும் பண்ணி உன் பாலியல் இச்சைக்கெல்லாம் பலியாகணும். இதுதான். வேற யாருங்க வருவா? பணக்காரங்களா வருவாங்க இந்த தொழிலுக்கு?
எனக்கு இது ஒரு ஹாபி அப்படின்னு யாரும் வரப்போறா?
அப்படி யாராவது சொல்லிட்டு வர்றதுன்னா அப்படி வாங்க, வெளிப்படையா வாங்க சொல்லுங்க. இப்போ ஒரு ஃபுட்பால் பிளேயர் ஒருத்தர் இருக்காருன்னா அவர் பணக்காரர் இருப்பாரு, ஏழை இருப்பாரு. கிரிக்கெட் பிளேயர் இருக்காருன்னா பணக்காரர் இருக்காரு, ஏழை இருப்பாரு. ஆனா ப்ராஸ்டியூஷன்ல பணக்காரர் இருக்காங்களா யாராவது? பணக்கார ப்ராஸ்டியூஷன் யாரா இருக்காங்களா? யாருமே இல்லை, ஏழைகள் தான். இதுல இருந்தே தெரிய வேண்டாம் இது என்ன மாதிரி அதுன்னு. யாருமே வந்து அது ஒரு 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 பெட்டர் ப்ரொஃபஷனாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. யாருமே வந்து நான் ஒரு ப்ராஸ்டியூட்டுங்கிறதுல பெருமையை சொல்லிக்க மாட்டாங்க. அது ஆணோ சரி பெண்ணோ சரி, யாருமே நான் ஒரு ப்ராஸ்டியூட்னு சொல்லி பெருமை அடிச்சுக்க முடியாது. அப்ப ம- மனிதர்களால வெறுக்கப்படக்கூடிய, இழிவாக நடத்தப்படக்கூடிய, நீங்க ஒண்ணுமே இல்லை, ஒரு பொண்ணு பொண்ணு உங்ககிட்ட பேச வருது, நல்லா அழகா இருக்கு, எல்லாம் பேசிட்டு இருக்கு. ஆனா நான் நான் பார்ட் டைமா ப்ராஸ்டியூஷன் பண்ணுவேன்னு சொன்னா நீங்க என்ன நினைப்பீங்க?
ரியல் லைஃப்லேயே நடந்திருக்கு.
விடுங்க. அது மாதிரி இருந்தா என்ன பண்ணுவீங்க?
ஆப்லங்க, டேட்டிங் ஆப்லங்க.
அதாங்க என்ன பண்ணுவீங்க? உடனே அப்படியாம்மா சரிம்மான்னு சொல்லுவீங்களா? இல்ல ஆட்டோமேட்டிக்கா இது ஒத்து வராதுன்னு ஒதுங்குறீங்கல்ல, அவ்வளவுதான் விஷயம். ஆண்களுக்கு அந்த மாதிரி இருந்தா அது வந்து அவனுக்கு காசு கொடுத்துட்டு போறதுங்கிறது அவனுக்கு வேற. அவன் அதை ஒரு டிஷ்யூ பேப்பரா தான் கன்சிடர் பண்ணுவான். இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு விஷயத்த நம்ம சொல்ல வரதுக்கு முன்னாடி அதை நம்ம கிட்ட பொருத்தி பாருங்க. இது இது இதை விட நான் எளிமையா எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம், அது சரியா தப்பாங்கிறத எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும்னா அந்த சினாரியோல நீங்க அதை வச்சு பிளேஸ் பண்ணி யோசிங்கிறேன்.
நம்ம இடத்துல பிளேஸ் பண்ணி பார்க்கணும்.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுமா? ஒரு நம்மள பிளேஸ் பண்ணி பாருங்க, நம்ம உறவுக்கார பொண்ணுங்களை பிளேஸ் பண்ணி பாருங்க, நம்மளுடைய பசங்களை பிளேஸ் பண்ணி அந்த அந்த சினாரியோல யோசிங்க. பிராஸ்டியூட் சென்டருக்கு போயிட்டு வர பையன் நல்ல பையன் நம்ம ஏத்துக்குவோமா? நம்ம பிள்ளைகளை கட்டி கொடுத்துடலாமா? மாட்டோம்ல. அப்ப அது தப்புன்னு உங்களுக்கு தெரியுது, அது உங்களுக்கு நடக்கும்போது தெரியுது. ஒரு ஒரு பொண்ணை வந்து பிராஸ்டியூட்டா நீ வா அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணை நம்ம பிராஸ்டியூட்டா அனுப்புவோமா? ம், அதை யோசிக்கணும்ல. நீ வாமா அந்த தொழிலுக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடி நீ போமா அந்த தொழிலுக்கு நம்மளால சொல்ல முடியுமா? அப்படி சொன்னா நீ யாரு? அது ஒரு ரெண்டு நிமிஷம் யோசி. இவ்வளவுதாங்க விஷயம். உங்களை மையப்படுத்தி உங்களுக்கு உங்களை அந்த கஷ்டப்படுறவங்க இடத்துல நின்று யோசிங்க. அந்த டெக்னிக்கை தான் நான் பண்றேன். அதனாலதான் என்னால நல்லது கெட்டதை பிரிச்சு பார்க்க முடியுது. அதை நீங்களும் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த புரிதல் வரும். தயவு செஞ்சு இந்த மாதிரி தப்பான விஷயங்களை அந்த சமூகத்திட்ட சொல்லி விஷத்தை விதைக்காதீங்க. மித்தபடி உங்க பிரியாணி எனக்கு பிடிச்சிருக்குது, உங்க பிரியாணி கடையை நான் சப்போர்ட் தான் பண்றேன், அந்த பிரியாணி கடைக்கும் இதுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா சில தவறான கருத்துக்கள் மூலியமா உங்கள் மீது அந்த தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அன்பையும் பரிவையும் நீங்க வந்து கெடுத்துக்காதீங்கன்னு தான் நான் சொல்றேன். இந்த கருத்துக்கு மன்னிப்பு கடிதம் சொல்லிட்டு அந்த கருத்தை நான் யோசிக்காமல் சிந்திக்காமல் சொல்லிவிட்டேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரஸ் மீட்ல சொல்லிட்டு போயிருந்தேன். அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும்.
ஓகே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இவர் கடையில இருக்கிற பிரியாணியில ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரோட தொழிலே வந்து ஒழிச்சு விட பார்த்தாங்க. இவருக்கு ஒரு தொழில் எதிரிங்க.
அன்னைக்கு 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 நான் போஸ்ட் போட்டிருந்தேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, போட்டிருந்தேன் நான் போட்டிருந்தேன்.
அப்பையும் தமிழ் தேசியவாதிகள் தான் இவருக்கு ஆதரவா பேசினாங்க. ம் ஓ, போட்டீங்களா நீங்களும்?
அது அந்த டைம்ல வந்து ஒரு ஃபுல்லா எல்லா கடையும் வந்து வேற ஒரு கம்பெனி, ஒரு வேற ஒரு பிரியாணி கடை இந்த கடைக்கு ப்ராப்ளம் பண்ணுச்சு.
அதை அதை வந்து பண்ணுச்சு.
அந்த டைம்ல வந்து அந்த பிரியாணி கடை என்ன லாங்குவேஜ் பேசுறவங்களுடைய கடை, அவங்க என்ன நோக்கத்திற்காக ஒரு தமிழர் பிரியாணி கடையை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு நான் மீடியாவிலையும் பேசியிருந்தேன், ட்வீட்லயோ இதுல இல்லை ஏதோ ஒரு ஃபேஸ்புக்லயோ இதுல நான் போஸ்ட்டும் போட்டிருந்தேன்.
ம் ம் ம்
போட்டு அதை கண்டிச்சிருந்தேன். வந்து ஒரு தமிழர் ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல இருந்து வளர்ந்து வர்றாருன்னா அவர் வந்து இப்படிலாம் வந்து எதிர்க்கிறாங்கன்ட்டு. ஆனா வளர்ந்து வரும் பொழுது நம்ம சில விஷயங்களை வந்து புரிதலையும் வளர்த்து கொள்வது சிறப்பு. தெரியாத விஷயத்துல உங்களை மையப்படுத்தி யோசிச்சீங்கன்னா சரியா பேசிடுவீங்க.
நம்மளே குழி வெட்டிக்கிற மாதிரி இருக்கும்.
உங்களை மையப்படுத்தாம எவனுக்கோ அட்வைஸ் பண்ற மாதிரி நம்ம பேசும்பொழுது அந்த நேரத்துல பிரச்சனை ஆயிரும்.
அதே காணொலியில அரசியல் அட்வைஸ் எல்லாம் பண்ணிட்டு என்னென்ன பேசிட்டு போயிட்டாரு. சரி, எனிவே நம்ம வந்து ஒரு நல்ல நோக்கத்துல வந்து சொல்லியிருக்கோம். மிக்க நன்றி பாரு.
நன்றி.